வணக்கம். சிவஸ்ரீ ஐயப்பதாச சாம்பசிவ சிவாச்சாரியார் அவர்கள் பார் போற்றுகின்ற சிவாச்சாரியார் தன்னுடைய வாழ்க்கை பயணத்திலே அறுபத்தி ஏழாவது ஆண்டுகளை நிறைவு செய்கின்றார். எதிர்வருகின்ற இருபத்தி ஏழாம் திகதி முதலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தை மாதம் கார்த்திகை நட்சத்திரம் தை கிருத்திகை அன்று அறுபத்தி ஏழாவது ஜென்ம நட்சத்திரத்தில் அறுபத்தி ஏழாவது பிறந்த நாளை காணுகிறார். குருக்களையா அவர்கள் தோன்றில் புகழோடு தோன்றுக தில் இல்லாமை தோன்றாமை நன்று என்ற வள்ளுவன் வாக்குக்கிணங்க ஒரு புகழ் பெற்ற சிவாச்சாரியாராக இருப்பவர். அந்தணர் என்போர் அறவோன் என்பதற்கிணங்க அறப்பணியாற்றுகின்றவர். தன்னுடைய இலங்கையினுடைய முதலாவது இந்து மத குரு பீடாதிபதியாகிய சாம்பசிவ சிவாச்சாரியார் அவர்களுடைய நாமத்தோடையே அருள்ஜோதி என்கின்ற வாக்கியத்திலே இற்றைக்கும் ஆண்டுதோறும் அருள்ஜோதி ஆண்டு விழாவினை, புத்தக வெளியீடுகளினை, அறநெறி பாடசாலை மாணவர்களுக்கெல்லாம் நிறைந்த உதவிகளை எல்லாம் செய்து வருகின்ற பெருந்தகை, உலகம் முழுவதும் பயணிக்கின்றவர் சாம்பசிவ ஐயப்பதாச சாம்பசிவ குருக்களையா அவர்கள். சர்வதேச இந்து மத குருபீடாதிபதியாக, சபரிமலை குருபீடாதிபதியாக அவர் ஆற்றுகின்ற பணிகள், அவர் செய்கின்ற குருத்துவ பணிகள் சொல்லில் அடங்காதவை என்று சொல்லிவிடலாம். ஐயா அவர்கள் அறுபத்தி ஏழாவது பிறந்த நாள் காணுகின்ற இந்த நாளிலே அவருடைய உடல் ஆரோக்கியத்தோடு எற்றைக்கும் குருத்துவ பணியிலே பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பயணித்து வாழுவதற்கு இறைவனுடைய திருவருள் எற்றைக்கும் அவர்களோடு பயணிக்க வேண்டும் என்று அவர்களுடைய பாதக்கமலங்களை பணிந்து ஆசிகள் வேண்டி நிறைந்த வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்ளுகின்றோம். நன்றி.